Nigazh நேயர்களுக்கு வணக்கம். இந்த நாயன்மார்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க ஆன்மீகத்தை தெரிந்து கொள்வதற்கு எல்லாரும் ஆவலாக இருக்காங்க. அதுலேயும் இந்த ராமர் கோயிலெல்லாம் கட்டின பின்னாடி இது ஒரு எல்லாருமே வந்து இதோட மூலம் என்ன, இந்து மதம் எப்படி உருவாச்சு, இந்து மதத்தோட மூலம் என்னன்றதெல்லாம் நிறைய பேர் தெரிஞ்சுக்க விரும்புகிறாங்க. அதற்காக இந்த 63 நாயன்மார்களோட வரலாறை வந்து நம்ம ஒரு ஒரு நாயன்மார்களாக வந்து இங்கே நம்ம பதிவு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறோம். இதற்கு உங்களோட ஆதரவு என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்கள் ஆதரவை வைத்து தான் நம்ம வந்து அடுத்தடுத்த பதிவுகளை இங்கே பதிவிட வேண்டியிருக்கு. நிச்சயமாக இதெல்லாம் வந்து ஒரு பொக்கிஷமாக இருக்கும். ஏன்னா வந்து நாளைக்கு நாளான்னைக்கெல்லாம் வந்து மக்களுக்கு இந்த நாயன்மார்கள் வரலாறுலாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது நம்ம சேனலில் இருக்க இந்த பதிவுகளை வந்து நிச்சயமாக அவங்க பார்க்கும்போது நாயன்மார்களை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முதல் முறையாக பார்க்குறவங்க. அதே மாதிரி இந்த வரலாறு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது திருநீலகண்டர் திருநீலகண்ட நாயனாரோட வரலாறை வந்து பார்க்க போகிறோம். திருநீலகண்ட நாயனார் வந்து பார்த்திங்கன்னா சிதம்பரத்தில் குயவர் குலத்தில் அவதரித்து சிவபெருமான் மீது அன்புடைய அன்பர். இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆயிடுச்சு. அவர் சிவபெருமானை நினைத்து திருநீலகண்டம் என்ற வார்த்தையை எப்போதும் வாயார சொல்லி மகிழ்வார். தனது குலத்தொழிலில் வழியே திருவோடு செய்து சிவனடியார்களுக்கு கொடுத்து மனைவியாருடன் இல்லற வாழ்க்கை நடத்தி வந்தார். ஒரு நாள் தன் இளமையில் ஆதிக்கத்தால் ஒரு விலை மாதட்ட அவர் போயிட்டார். போய் வீட்டுக்கு வந்த பின்னாடி தன்னோட மனைவியோடு அவர் சேர விரும்பினார். அப்போது தன்னோட கணவனோட செயலை பார்த்து அவரோட மனைவி, எம்மை தீண்டாதீர், இது திருநீலகண்டர் மீது ஆணை என்றார். திருநீலகண்டத்தின் மீது ஆணை என்றாலும் எம்மை என்று பன்மையில் கூறியதாலும் தன் மனைவியை மட்டுமின்றி எந்த பெண்களையும் தொடாது மனதாலும் நினையாது வாழ்ந்து வந்தார். இந்த நிகழ்வு பிறர் அறியாத வகையில் இருவரும் வாழ்ந்து முதுமை அடைந்தார்கள். நீலகண்டரின் பெருமையை உலகறிய செய்ய சிவபெருமான் சிவயோகியாக கோவணம் அணிந்து திருநீறு பூசிக்கொண்டு நீலகண்டர் குயவரின் இல்லம் சென்று தான் வைத்திருந்த ஒரு திருவோட்டை கொடுத்து அதை பத்திரமாக வைத்திரு, பிறகு நான் கேட்கும்போது தர வேண்டும் என்று சொல்லி கொடுத்து சென்றார். குயவர் பாதுகாப்புடன் அத்திருவோட்டினை ஓரிடத்தில் வைத்தார். சிவபெருமான் அத்திருவோட்டினை மறையும்படி செய்து சில காலம் கழித்து முன்போல் வேடத்தோடு குயவரிடம் வந்து திருவோட்டினை கேட்டார். குயவர் தன் வைத்த இடத்தில் திருவோடு காணாது திகைத்தார். பின் குயவனார் சிவயோகியிடம் சென்று தாங்கள் கொடுத்த திருவோடு காணாமல் போனதால் புதிய திருவோடு தருவதாக கூறினார். இதை கேட்ட சிவயோகி, பொன்னால் ஆன திருவோடு கொடுத்தாலும் அதை நான் ஏற்க மாட்டேன் என்று கூறி, திருவோடு தொலைந்தது உண்மை என்றால் உனது மகனின் கையை பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என்று கூறினார்.
குயவர் தன் குழந்தை இல்லை என்பதை கூற கேட்ட சிவயோகி உன் மனைவியின் கையை பிடித்து குளத்தில் மூழ்கி சத்தியம் செய் என்று கூறினார். அதற்கு குயவர் ஒரு சாபத்தால் என் மனைவியுடன் சேர்ந்து கைப்பிடித்து நீரில் மூழ்க இயலாது, தனியே குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்கிறேன் என்றார். அதை ஏற்க மறுத்த சிவயோகி தில்லைவாழ் அந்தணரிடம் முறையிட்டார். அந்தணர்கள் குளத்தில் மூழ்கி சத்தியம் செய்க என ஆணையிட்டார்கள். குயவர் நான் அப்படியே செய்கிறேன் என்று கூறி சென்றார். தன் மனைவியை அழைத்து சென்று திருப்புலீஸ்வரத்து திருக்குளத்தில் ஒரு மூங்கில் தண்டில் இரு முனைகளையும் இருவரும் பிடித்து கொண்டு குளத்தில் மூழ்க முயன்றபோது சிவயோகி கையை பிடித்துதான் மூழ்க வேண்டும் என்று கூற, அப்போது தான் வாழ்வியல் கடைபிடித்து வந்த சத்தியத்தை அனைவருக்கும் வெளிப்படுத்திய பின் மூங்கில் கொம்பை பிடித்தவாறே மூழ்கினார். மூழ்கி எழும்போது இருவரும் இளமையுடன் வெளிவந்தார்கள். தேவர்கள் மலர் மழை பொழிந்தார்கள். சுவாமி விடை நந்தி மீது எழுந்தருளி இருவரும் இவ்விளமையுடன் என்றும் நம்முடன் சிவலோகத்தில் இருப்பீராக என அருளினார். திருவருளால் இருவரும் சிவபெருமான் திருவடியை சேர்ந்தார்கள். திருப்புலீச்சுரம் சிதம்பரத்தின் இளமையாக்கினார். கோயில் என்ற திருக்கோயிலே திருப்புலீச்சுரம் ஆகும். புலிக்கால் முனிவர் வழிபட்ட தலம் இன்றும் திருநீலகண்டர் நாயன்மார் அவரது மனைவியருடன் மூழ்கி எழுந்த குளம் உள்ளது. இது மேற்கு கோபுரம் அருகில் உள்ளது. இதோட கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, குயவர் இல்லம் என்பது சிறிய ஒரு அறையுடைய குடிசையாக இருந்திருக்கும். அந்த ஒரு அறையில் தன் மனைவியுடன் இருந்தும் தனித்து வாழ்ந்தார். மேலும் நீலகண்டரின் மனைவியார் நாயனாரின் சத்திய வாக்கிற்கு ஏற்ப தன்னை கட்டுப்படுத்தி நாயனாருடன் ஒரே அறையில் வாழ்ந்தார் என்பதை எண்ணி பார்க்கிறோம். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற இல்லற அறத்தில் வாழ்வது சிறப்பு. மேலும் நம் திருமண வாழ்க்கை நம் பெற்றோர்களால் அமைக்கப்படுவது மிகச்சிறப்பு. மாதர்பால் கொண்ட இச்சை நீக்கி வாழ்வது மிக கடினமான செயல் என்பதை உறுதிப்படுத்தவே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் நீலகண்ட நாயரை முதல் நாயனாராக முன்வைத்து திருத்தொண்டர் தொகையை பாடியுள்ளார். பேய் போல் திரிந்து பிணம் போல் கிடந்து பெண்ணை தாய் போல் நினைத்து தவம் முடிப்பது எக்காலம் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கிரியார் பாடியிருக்காரு. திருநீலகண்ட நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அடுத்ததாக இயற்பகை நாயனார்.